இப்போ இது வந்து இப்போ நம்ம செய்ய போகிறது வந்து கீரை சாம்பார். கீரை சாம்பார்ன்னு சொன்னால் நல்லா டேஸ்ட்டான நல்லா ருசியாக இருக்கும். செலவுகளும் ரொம்ப குறைவாகவும் இருக்கும். அந்த அடிப்படையில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து கீரை சாம்பார் செஞ்சுருக்கோம். அதில் என்ன கலந்துருக்கோன்றதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் பாசி பாசிப்பருப்பு போட்டிருக்கு. பாசிப்பருப்பு, கீரை, மெயினாக கீரை போட்டிருக்கு. கீரையோட உருளைக்கிழங்கு போட்டிருக்கு. பார்த்தீங்களா? உருளைக்கிழங்கு நல்லா தெரியுதா? உருளைக்கிழங்கு போட்டிருக்கு.
ஆ, தெரியுது. தக்காளி வெங்காயம்.
தக்காளி நல்லா போட்டிருக்கு. இனி க இது நல்லா வெந்து கொதிச்சு
அதானே.
அப்படியே கொதிச்ச மணிக்கு தாளித்து விட்டு அப்படியே இறக்குனோம்னா கம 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 கமன்ட்டு நல்லா நல்லா கீரை சாம்பார் நல்லாயிருக்கும். நம்ம உருளைக்கிழங்கு எதுக்கு போட்டிருக்கோம்னா நல்லா சாப்பிட்டோம் ஏதாவது ஒன்று இருக்கணும்ல தொட்டுக்கிறதுக்கு, அதுக்காக வேண்டி உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம். இதில் மசால் வந்து இதுக்குள்ளே அது வந்து மிளகா பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கு, சின்ன ஸ்பூனில். அது மாதிரி சீரக பொடி போட்டிருக்கு, மஞ்சத்தூள் போட்டிருக்கு, கொஞ்சோண்டு மிளகு போட்டிருக்கு. ஒரு க அதுக்கு உள்ள மிளகு போட்டிருக்கோம், பச்சை மிளகா போட்டிருக்கு. அடுத்து வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு போட்டு தாளித்து இதுக்கு மேலே ஊற்றி இறக்கிட்டா நல்லா அழகாக கபகபன்னு மணக்கக்கூடிய நல்லா இதாக இருக்கும். ஆனால் பெருங்காயம் சேர்த்துக்கணும். சாம்பார், ரசம் இதுகளுக்கெல்லாம் பெருங்காயம் சேர்த்துக்கிட்டால் நல்லா ஜீரணமாகும். இதே உள்ளது பாருங்க, நல்லா அழகாக கொ கொதிச்சுக்கிட்டு அழகாக இருக்கா பாருங்க. பார்க்க பார்க்க நல்லா சாப்பிடணும் போல் இருக்கும். இட்லி அது மாதிரி இட்லி, தோசை இதுகளுக்கெல்லாம் நல்லா பரமதமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அடுத்து தாளிச்சிட்டு ஃபைனலாக காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு சாப்பாடு நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. ஆமாம் பாருங்கள்.